Praise the Lord. விசுவாசம் என்றால் என்ன என்று சொல்லி நான் உங்களை கேட்பேனானால், விசுவாசம் என்றால் நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம் என்று சுலபமாக நீங்கள் பதிலளித்து விடுவீர்கள். ஆனாலும் அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தின் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நம்முடைய பரிசுத்த வேதாகமம் விசுவாசத்தை குறித்து அநேக விசேஷங்களை மிக மிக முக்கியப்படுத்தி எழுதியிருக்கிறதை நம்மால் காண முடியும். இந்த விசுவாசத்தை மூன்று வகையாக பிரிக்கலாம். பொதுவான விசுவாசம், வரமாகிய விசுவாசம், கனியாகிய விசுவாசம் என்று சொல்லி. இந்த பொதுவான விசுவாசத்தை குறித்து நாம் மார்க் 16ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனத்தில வாசிக்கிறோம். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று சொல்லி. அன்பானவர்களே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகி இயேசு தம்மை வெளிப்படுத்தும் போது, அல்லது ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகி இயேசுவை காணும் போது, முதலாவது அவன் தான் ஒரு பாவி என்பதை உணருவான். தான் ஒரு பாவி என்பதை உணர்ந்ததோடு இல்லாமல், என் பாவங்களை எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார், அவருடைய ரத்தம் என் பாவங்களை கழுவி என்னை சுத்தம் உள்ளவனாக மாற்றும் என்று விசுவாசிப்பான். அந்த விசுவாசத்துக்கு அடையாளமாக அவன் தண்ணீரிலே மூழ்கி ஞானஸ்நானம் பெறுவான். இந்த ஞானஸ்நானம் பெறும் வரைக்கும் இருக்கிறதான விசுவாசத்துக்கு தான் பொதுவான விசுவாசம் என்று பெயர். இந்த பொதுவான விசுவாசத்தை உடையவர்களாக மாறி ரட்சிக்கப்பட்ட நமக்கு இது போதுமா என்றால் போதாது. ஒருவேளை அன்பானவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்ட அன்றோ அல்லது சில தினங்களிலேயோ இந்த பூமி வாழ்க்கையை முடித்து நாம் தேவனோடு கடந்து சென்றிருப்போமானால் நமக்கு இந்த அனுபவம் போதும், இந்த பொதுவான விசுவாசம் போதும். ஆனால் நாம் இந்த பூமியில நெடுநாட்கள் வாழ வேண்டுமானால் இந்த பொதுவான விசுவாசம் நமக்கு போதாது. அடுத்ததாக வரமாகிய விசுவாசம் இருக்கிறது. 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்திலே ஆவியின் வரங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். அங்கே 9 காரியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில ஒரு காரியம் வரம், விசுவாசமாகிய வரம். நீங்கள் இந்த பொதுவான விசுவாசம் வேறு, வரமாகிய விசுவாசம் வேறு. பொதுவான விசுவாசத்தை உடையவர்களாகிய நாம் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் பெற்ற பொதுவான விசுவாசத்தை உடைய நாம் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினாலே, பரிசுத்த ஆவியானவருடைய உதவினாலே வரமாகிய விசுவாசம் உடையவர்களாய் மாற வேண்டும். இந்த வரமாகிய விசுவாசம் யாருக்குள்ளெல்லாம் இருக்கிறதோ அவர்களால தான் தேவனுக்காக கிரியை செய்ய முடியும்.
பொதுவான விசுவாசம் நம்மை ரட்சித்தது, வரமாகிய விசுவாசம் நம்மை கொண்டு மற்றவர்களை ரட்சிக்கும் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு, தேவ ஜனங்கள் எல்லாரும் தேவனை விட்டு மனம் வேறு விதமாக திரும்பி பாகால் பக்கமாய் திரும்பி இருக்கும் போது எலியா என்னும் தேவ மனுஷனுக்குள்ளே தேவ வரம் இருந்தது, தேவ வல்லமை இருந்தது. அந்த விசுவாசம் என்னும் வரத்தை கொண்டு பாகால் தீர்க்கதரிசிகளிடத்திலே போய் வானத்திலிருந்து அக்கினியினால பதிலளிப்பார் என்னுடைய தேவன், உன்னுடைய பாகாலால் அது முடியுமா என்று சவால் விட்டு வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி தேவ பிள்ளைகளை எல்லாம் தேவன் பக்கமாய் திருப்பினதுதான் விசுவாச வரம். அன்பானவர்களே, நீங்கள் கூட ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும், நான் பக்கத்து மாவட்டங்களிலோ அல்லது பக்கத்து கிராமங்களிலோ பக்கத்து மாநிலத்திலோ போய் நான் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல வேண்டும், ஜனங்களை விடுவிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை என்று சொல்லுகிறீர்களா? இந்த பரிசுத்த ஆவியின் வரமாகிய விசுவாச வரத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்களானால் அது உங்களால் முடியும். விசுவாச வரம் இல்லாமல் தேவனுக்காக நம்மால் ஒரு கிரியையும் செய்ய முடியாது. அடுத்தது கனியாகிய விசுவாசம். இந்த பொதுவான விசுவாசம் அல்ல வரமாகிய விசுவாசம், வரமாகிய விசுவாசம் அல்ல கனியாகிய விசுவாசம். இந்த வரமாகிய விசுவாசத்திற்கும் கனியாகிய விசுவாசத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் உங்களுக்கு சொல்வேனானால் உங்களுக்கு புரியும். எலியா வரமாகிய விசுவாசத்தை கொண்டு வானத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணினார். சிம்சோன் வரமாகிய விசுவாசத்தை கொண்டு தன்னை எதிர்த்து வந்த சிங்கத்தை கிழித்து அந்த சிங்கத்தை கொன்று போட்டார். தாவீது வரமாகிய விசுவாசத்தை கொண்டுதான் தன்னுடைய ஆட்டை பிடித்து கொண்டு போன சிங்கத்தையும் கரடியையும் கொன்று போட்டார். இதுதான் வரமாகிய விசுவாசம். ஒருவேளை கனியாகிய விசுவாசம் உங்களுக்குள்ளாக இருக்குமானால் உங்களால் வானத்திலிருந்து அக்கினியை ஒருவேளை இறக்க முடியாம இருக்கலாம், உங்களை எதிர்த்து வருகிற சிங்கத்தின் வாயை கிழித்து போட முடியாமல் உங்களால் இருக்கலாம். ஆனால் கனியாகிய விசுவாசம் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் அக்கினிக்குள்ளே உலாவ முடியும். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் கர்த்தருடைய அவர்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்தி அக்கினியை வானத்திலிருந்து அவர்கள் இறக்கவில்லை. அது வரமாகிய விசுவாசம். ஆனால் அவர்கள் அக்கினி சூழ் அவர்கள் தூக்கி வீசப்பட்ட அக்கினிக்குள்ளேயே உலாவினார்கள். அவர் நடந்து இங்கும் அங்கும் அதிலே உலாவினார்கள். தேவன் அவர்களோடு கூட நடந்தார். இதுதான் விசுவாச கனி. சிங்கத்தின் வாயை ஒருவேளை தானியேல் கிழிக்காமல் இருக்கலாம், ஆனால் சிங்க கெபியில போடப்படும் போது சிங்கங்கள் அருகிலே ஒரு ராத்திரி முழுவதும் பசியோடு இருக்கிற சிங்கங்களின் அருகிலே அவரால் உலாவி கொண்டிருக்க முடிந்தது, அவரால் ஜெபித்துக் கொண்டிருக்க முடிந்தது. அன்பானவர்களே, பொதுவான விசுவாசத்தை உடையவர்களாகிய நாம் அவருக்காக மற்றவர்களை ரட்சிக்க வேண்டும், அவருடைய அன்பை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டுமானால் நிச்சயமாய் வரமாகிய விசுவாசம் நமக்கு அவசியம். வரமாகிய விசுவாசத்தை கொண்டு மற்றவர்களை ரட்சிக்கிற நாம், பவுல் சொல்லுகிறது போல, மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு, அல்லது இயேசு சொல்லுகிறாரே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்யாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் தீர்க்க தரிசனம் உரைத்தாலும் பிசாசுகளை துரத்தினாலும் பல அற்புதங்களை அடையாளங்களை வரத்தை கொண்டு செய்தாலும் அக்கிரம செய்கைக்காரன் என்று சொல்லுவேன் என்று சொன்னாரே, அதுபோல வரங்களையும் வல்லமைகளையும் உடையவராய் இருந்து அநேகரை ஆண்டவர் பக்கமாய் நடத்திவிட்டு நம்முடைய வாழ்க்கையில ஆவியின் கனி இல்லாமல் நாம் ஆண்டவருக்கு அபாத்திரராய் போக முடியும். பொதுவான விசுவாசத்தை கடந்து வரமாகிய விசுவாசத்தை பெற்றிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே கனி ஆகிய விசுவாசம் மிக மிக அவசியம். பொதுவான விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டோம், வரமாகிய விசுவாசத்தை கொண்டு மற்றவர்களை ரட்சிக்கிறோம். கனியாகிய விசுவாசம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் மூலமாக தான் கிறிஸ்து வெளிப்படுவார். இயேசுவை காணாதவர்கள் இயேசுவை காண வேண்டுமானால் நமக்குள்ளே கனியாகிய விசுவாசம் இருக்க வேண்டும். தேவனை விசுவாசிக்காத நேபுகாத்நேச்சார் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்குள்ளே அந்த வரம், அந்த கனியாகிய விசுவாசத்தை கண்டவுடனே தேவனை காண ஆரம்பித்து விட்டார். தரியு மற்றவருடைய பேச்சை கேட்டு அந்த பத்திரத்தில கையெழுத்திட்டிருந்தும் தானியேலுக்குள்ள இருக்கிற கனியாகிய விசுவாசத்தை கண்ட உடனே தேவ மகிமையை கண்டான். அன்பானவர்களே, அந்த கனியாகிய விசுவாசம் நமக்குள் இருக்குமானால் நம்மாலும் சத்துருக்களையும் சிநேகிக்க முடியும். நம்மாலும் எவ்வளவு மோசமான உபத்திரவத்திலேயும் சந்தோஷத்தோடு வாழ முடியும். நம்மை காண்கிறவர்கள் கிறிஸ்து இயேசுவை காண்பார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களுக்குள்ளே பொதுவான விசுவாசத்தை உண்டு பண்ணினீர், அதனால் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் ஆண்டவரே. அந்த விசுவாசம் எங்களை வரமாகிய விசுவாசத்துக்குள்ளே நடத்தட்டும். பரிசுத்த ஆவியானவர் தேவனுக்கென்று நாங்கள் கிரியை செய்ய அந்த விசுவாச வரத்தை எங்களுக்கு தந்து எங்களை நடத்துவீராக. அது மாத்திரமல்ல, எங்களுக்குள் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு எங்கள் மூலமாய் வெளிப்படும்படிக்கு அந்த கனியாகிய விசுவாசத்தை உடையவர்களாய் எந்த உபத்திரவத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க விரும்புகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.